இப்போது பங்குனி மாதம் முழுவதும் அம்மன் கோவில் எல்லா இடத்துலையும் திருவிழாக்கள் தான் நடக்குது. நல்ல விசேஷ திருவிழாக்கள், பால் குடம் அக்னி சட்டி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, பூ மிதிக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய தீச்சட்டி ஏந்துறது, இது மாதிரி நிறையா நேர்த்திக்கடன் வந்து பக்தர்கள் செலுத்துகிறாங்க. இப்போ என்ன செய்யலாம்னா, அந்த குழந்தை பேர் தாமத தாமதமாகியிருக்காங்கல்ல தம்பதிகள் ரெண்டு பேரும் போய் அந்த அம்மன் கோயிலில் மனதார வேண்டி அந்த அம்மன்கிட்ட மடிப்பிச்சை, அந்த முந்தானையை பிடிச்சி அந்த பெண் வந்து முந்தானை ஏந்தி இந்த அம்மாட்ட மடிப்பிச்சை கேளுங்க, எனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு குழந்தை வரம் வேணும் தாயின்னு மனதார வேண்டி அங்கே கடைகளில் வந்து பிள்ளை தொட்டில் விற்கும். அந்த தொட்டிலை வாங்கி, அந்த தொட்டில் மாதிரி இருக்கும், உள்ளே கிருஷ்ணர் பொம்மை மாதிரி உள்ளே உட்காந்துருக்கும், படுக்க அப்படியே தவழ்ந்த மாதிரி இருக்கும் அந்த பொம்மை. அந்த தொட்டிலை வாங்கி அம்மன் பாதத்தில் கொண்டு போய் வச்சு அர்ச்சகர்கிட்ட சொல்லி எங்கள் விரைவில் குழந்தை பேர் வேணும்னு சொல்லி மனதார வேண்டி அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னால் அர்ச்சகர் அர்ச்சனை பண்ணி தருவார். அந்த தொட்டிலை வாங்கிட்டு வந்து அந்த கோயிலில் தலை விருட்சம் வேப்ப மரமாக தான் இருக்கும். முக்கால்வாசி அம்மன் கோயிலில் தலை விருட்சம் வேப்ப மரம் தான் இருக்கும். அந்த மரத்தில் தம்பதி சமேதராக அந்த தொட்டிலை கட்டி, அந்த தொட்டில் கட்டின பிறகு அந்த கிருஷ்ணர் பொம்மைக்கு பூ வச்சு குங்குமம் சந்தன குங்குமம் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு விரைவில் இந்த வருஷமே ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் தாயேன்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் மடியை ஏந்தி அந்த அம்மனுக்கு முன்னாடி அந்த தொட்டியில் கட்டின பிறகு மடி ஏந்தி வரம் கேளுங்க. இந்த ம இந்த என்னுடைய வயிற்றுலேயும் ஒரு கரு உருவாகணும் தாயேன்னு சொல்லி மனதார வேண்டுங்க. அந்த அம்மன் சொரூபமாகவே ஒரு பெண் குழந்தை, அழகான குழந்தை, நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட மிகப்பெரிய செல்வாக்கோட எல்லா வளர்ச்சியும் எல்லா விதமான ஐஸ்வர்யமுமே கலந்த ஒரு குழந்தை வந்து உங்களுக்கு பிறக்கும், கண்டிப்பாக பிறக்கும். இது என்னோட வாக்கும் பலிக்கும். உங்களுக்கு குழந்தை பேர் தாமதமாகும்னு சொல்லி யாருமே கவலைப்படாதீங்க. அந்த அம்மனுக்கு தெரியும் எப்போ உங்களுக்கு கொடுக்கணும், எப்போ கொடுத்தா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி வேண்டுங்க. இந்த வருஷமே உங்கள் கருவிலையே அம்மனே வந்து கருவில் வந்து குழந்தையாக வளர்ந்து உங்கள் மடியில் வந்து குழந்தையாக தவழ்வாள். கண்டிப்பாக அது நடக்கும். இது எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். Thank you, thank you friends.